பிரம்மபாபா ஒவ்வொரு குழந்தையையும் வழிநடத்துகின்ற போது அவர்களுடைய பௌதீக திறமைகளை அவர் கருத்தில் கொள்ளவில்லை. அவர்களுடைய ஆன்மீக ஆற்றலுக்கேற்ப அவர்களை வழிநடத்தினார். இப்போ ரமேஷ் பாய் வழி நடத்தினது, நிர்வாய் பாய் வழி நடத்தினது, கருணாபாய் வழி நடத்தினது, பிரிட்ஜ்மன் பாய் வழி நடத்தினது எல்லாமே வேறு வேறு விதமாக இருந்தது. இவர்கள் அனைவரையும் வேறு வேறு துறையில் ஆற்றல் மிக்கவராக மாற்றிக்கொண்டார். ஆனால் இவர்கள் அனைவருமே கூறினார்கள், பாபா அப்போது அவர்களை இந்த பணியை செய்யுங்கள், இதை செய்யுங்கள் என்று சொன்னபோது எதிர்காலத்தில் இப்படியான ஒரு முக்கியமான தேவையில், முக்கியமான ஒரு பொறுப்பில் தாங்கள் அமர்வோம் என்று தங்களுக்கே தெரியாது என்று சொன்னார்கள். உதாரணமாக கருணாபாய் கூற கேள்விப்பட்டுள்ளோம். அவரிடம் பாபா உலக செய்திகளை கூப்பிட்டு கேட்டிருக்கிறார், இன்றைக்கு என்ன நியூஸ் என்று சொல்லி. கருணாபாய்க்கு தெரியாது தான் எதிர்காலத்தில் ஒரு மீடியா துறைக்கு ஒரு பொறுப்பாளராக, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் ஒரு மிக முக்கியமான ஆளாக வருவார் என்று சொல்லி அவருக்கு தெரியாது. ஆனால் பாபா கேட்கிறாரே, பாபா கேட்டால் சொல்லணும் என்ற உற்சாகத்தில் அந்த செய்திகளை சேகரித்தார். ஆனால் பாபாவிற்கு அந்தளவு தூர நோக்கு இருந்தது. அந்த தூர நோக்கு இருந்ததனால் அவங்க அவங்களுடைய திறமைகளை அவர் துல்லியமாக இனங்காணக்கூடியதாக இருந்தது. குறுகிய வட்டத்தில் இருந்தோமாக இருந்தால் எங்களால் மற்றவர்களின் திறமைகளை துல்லியமாக இனங்காண முடியாது. எப்போதுமே நாங்கள் பணியாற்றுகின்ற போது தூர நோக்கு இருந்தால் மட்டுமே மற்றவர்களின் திறமையை துல்லியமாக இனங்கண்டு அதை சரியான முறையில் பயன்படுத்த முடியும். அத்துடன் எங்களுடைய தீர்மானமும் எதிர்காலத்தின் அடிப்படையாக இருக்கும். அவசரப்பட்டு நாங்கள் முடிவெடுக்க மாட்டோம். பல இடங்களில் பல தடைகள் வருவதற்கு பிரதானமான காரணம் நாங்கள் அவசரப்பட்டு முடிவுகளை எடுப்பது. அதற்கு பிரதானமான காரணம் இந்த தூர நோக்கு இல்லாமல் போவது. தூர நோக்கு இருக்கின்ற பட்சத்தில் நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலத்தை சிந்தித்து முடிவெடுப்பேன். ஓம் சாந்தி.
शिव ने दादा का तन जो लिया, ब्रह्मा बाबा नाम दिया, ओम मंडली स्थापन किया, अपना सब कुछ समर्पित किया।